அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு 12 மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை தனுசு ராசியில் ஒரு 41 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜனவரி மாதம் 16ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். அதுவரை மேற்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து இருக்கிறார். கன்னி ராசிக்கு 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய் பகவான். விரையாதிபதி சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில், பூமிக்காரகன், அங்காரகன், மங்களான் செவ்வாய் பகவான் தான். ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தால் நிலபுல அசையா சொத்துக்கள் கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை இருக்காது, நல்லா அந்நிய வன்னியம் மேம்படும். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது தான் இரத்தம் சுத்தமாக இருக்கும், உடல் கம்பீரமாக, நோய் நொடி இல்லாமல் ஒரு மனிதன் சுறுசுறுப்பாக எப்பயுமே வேகமாக செயல்பட முடியும். எல்லோருடைய ஜாதகத்திலும் செவ்வாய் பகவானுடைய வலு மிக மிக முக்கியம். இந்த செவ்வாய் பகவான் சனியுடன் சேர்ந்து அல்லது சனி பார்வையில் இருந்தார் என்றால் கெட்டு விடுவார். சனி செவ்வாய் கூட்டணி என்றால் அந்த ஜாதகன் படாத பாடு, படாத கஷ்டம் பட வேண்டும். கடந்த 45 நாட்களாக 3ஆம் வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது கன்னி ராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு தான். கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் இடங்களில் செவ்வாய், ராகு, கேது, சனி இந்த மாதிரி கிரகங்கள் வரும்போது நல்ல யோகம் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார்கள். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், தாயார். 4ஆம் வீட்டிலே விரயஸ்தானாதிபதி சூரியனும் செவ்வாயும் கூட்டணி சேரும் பொழுது கன்னி ராசி அன்பர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்பாடுகளால் தாயார் கொஞ்சம் கோபம், டென்ஷன் படக்கூடிய நிலை வரும். நீங்கள் பொறுமையாக, நிதானமாக, கனிவாக பேசுங்க. ஏன்னா நான்காம் வீட்டில் செவ்வாய் வரும்போது ஆத்திர அவசரத்தை உண்டாக்குவார், கோபத்தை ஏற்படுத்துவார். சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பகை இல்லாமல் பார்த்துங்க, இல்லைன்னா விரோதங்களை ஏற்படுத்தி விட்டு போயிடுவார். நிலபுல சொத்துக்கள் வழியாக இது இழுப்பறியாகவே இருந்துச்சு, ஒன்றுமே தீர்வுக்கே வரல, அண்ணன் தம்பி பங்காளி பெரியப்பா சித்தப்பா இப்படின்னு சொத்துக்கள் வழியாக இழுப்பறியாக போயிட்டு இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நிலபுல சொத்துக்கள் வழியாக பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது ஒரு 2.5 வருடத்திற்கு பிறகுதான் தனுசு ராசியில் செவ்வாய் அமர்கிறார். இது ஒரு நல்ல காலகட்டம் தான். கன்னி ராசி என்பவர்களுக்கு நான்காம் வீட்டிலே செவ்வாய் அமரும்போது சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சில பேர் தீர்த்துக்கலாம். ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களால் விரைய செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அண்ணன் தம்பிகளிடம் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்வது நல்லது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கு விழுகிறது. அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் மற்றவர்களை நம்பாதீர்கள். குடும்ப நபர்களை தவிர நண்பர்களை, உறவினர்களை, தொழில் பார்ட்னர்களை பெரும்பாலும் நம்பாதீர்கள். ஆசை ஆசையாக பேசுவாங்க, பெரும்பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசை ஆசையாக பேசுவார்கள். பணத்தை கொண்டு ஏமாந்து விடாதீர்கள். வீடு மனை நிலம் வாங்கும்போது கவனமாக ஒரு தடவைக்கு பல தடவை படித்து பார்த்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் கன்னிராசி அன்பர்கள். ஒரு சிலர் வீடு கட்டலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் நல்ல வீடாக வீடு இடம் பெயரக்கூடிய நிலையும் கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் காட்டுகிறார். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மிதுன ராசியின் மேல் விழுகிறது. கன்னிராசிக்கு தொழிற்ஸ்தானம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. இன்ஜினியர், கட்டடம் கட்டி கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மிக மிக அற்புதம். யூனிஃபார்ம் தொழில், மருத்துவர்கள், காவல்துறை, இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொழில் வேலை வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும்.
தொழிற்ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது மூத்த அதிகாரிகளால் ஏற்பட்ட டார்ச்சர் குறையும். மூத்த அதிகாரிகள் ஒன்று சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் தன்மையாக போயிடுவீங்க. நீங்களே வீம்புக்கு நிற்காதீங்க. செவ்வாய் பார்த்தாலே கொஞ்சம் வீரம் வந்து உங்களுக்கு வந்துடும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தை பாரி செய்கிறார். மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் கன்னி ராசி என்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. மூத்த உடன்பிறப்புகளிடம் பகைத்து கொள்ளாதீர்கள். சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது இருக்கலாம். அதனால் அண்ணா அக்காவிடம் பகைத்து கொள்ளாமல் இருப்பதும் கன்னிராசி என்பவர்களுக்கு நல்லது. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அஷ்டமத்திலே குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். குரு வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது கலத்தரக்காரகன் 8ஆம் வீட்டிலே மறைந்து சஞ்சாரம் செய்வது இன்னொரு 4 மாத காலம் கன்னிராசி என்பவர்களுக்கு பயம், பதற்றம், துக்கம், தேவையில்லாத மனக்குழப்பம் இப்படி தான் ஏற்படுத்துவார். அதற்கு 4ஆம் வீட்டிலே அமரக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் கூடுதலாக வேதனைகளும் சோதனைகளும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்கள் வேதனை இல்லாமல் சோதனை இல்லாமல் வாழ்க்கையை சுமூகமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கடக்க வேண்டுமென்றால் கோவப்படாதீங்க. யார் மேலேயும் ஆத்திர அவசரப்படாதீங்க. நீங்கள் வந்து பொறுமையாக தன்மையாக எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்கிறீர்களோ ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது அந்த அளவு உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். நீங்கள் வந்து ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பிடிவாதமாக இருந்தீங்கன்னா கேது அவருடைய வேலையை காமித்து விடுவார். அதனால் வந்து கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பிரிவு இல்லாமல் சொந்த பந்த உறவுகள் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் கொஞ்சம் ஜகஜமாக கனிவாக பணிவாக நடந்து கொள்வது கன்னிராசி அன்பர்களுக்கு சிறந்தது. கோச்சாரத்தில் 4ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் கூட்டணி சேர்வது, குருபகவான் பாரி செய்வது, குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது, நிலபுல சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை சில பேருக்கு தீரும். சில பேர் வந்து அதையே ஊதி ஊதி பெருசு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அண்ணன் தம்பிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. வீட்டு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. வீடு இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம், டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கன்னிராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.